Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
எண்ணம் சொல்லாகும், சொல் செயலாகும். ஸோ நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நான் உங்கள் ஜோதிடர் ஐஸ்வர்யம் மஞ்சுளாதேவி. ஒரு நல்ல சொத்து வாங்கக்கூடிய நேரம் எனக்கு எப்போ வரும்? இல்லை அந்த நான் சொத்து நான் வாங்கினா என் பேர்ல அந்த சொத்து எனக்கு நிலைக்குமா? நான் அதை வந்துட்டு பயன்படுத்துவேனா? அதனுடைய ப்ராஃபிட்ஸ் எல்லாம் எனக்கு கிடைக்குமா? இல்லை வேற யாராவது வாங்கிக்குவாங்களா? என் பிள்ளை எடுத்துக்குவான், பையன் எடுத்துக்குவான், யாராவது ஏமாத்திடுவாங்க. அதெல்லாம் இல்லாமல் நான் சம்பாதிக்கிற சொத்து நான் அனுபவிப்பேனா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. யார் ஒருவருக்கு 4, 8, 12ஆம் அதிபதிகள், சரிங்களா, நிலையான வீட்டில் அமர்ந்து அந்த அதிபதிகளுடைய ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் அவர்கள் செல்வம் சம்பாதிச்ச சொத்துக்களை அவர்களே அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்களை பெறுவார்கள். சரிங்களா? 4, 8, 12. ஏன்னா 12ஆம் இடம் தான் அசையும் அசையா சொத்துக்கள் எல்லாம் குறிக்கக்கூடியது 12ஆம் இடம். சரிங்களா? 4ஆம் இடம் தான் சொத்து, வீடு, வண்டி, நம்மளாம் வாங்கக்கூடிய சம்பாதிக்கிற சொத்து. 8ஆம் இடம் தான் அந்த நிலையா இருக்கிறது அது எல்லாமே. சரிங்களா? அப்போ 4, 8, 12ஆம் அதிபதிகள், சரிங்களா, நல்ல நிலையில இருக்கணும். யாரோ ஒருத்தர் அவங்க வந்து பாத்தீங்கன்னா நிலையான வீட்டுல இருக்கணும், ஸ்திர வீட்டுல இருக்கணும். சரம் வீட்லயோ உபய வீட்லயோ இருக்கக்கூடாது. யாரோ அந்த 3 அதிபதிகள் யாரோ ஒருத்தராவது நிலையான வீட்டுல இருந்து அவர்கள் ஆட்சி உச்சம் பெற்றிருந்து அந்த தசாம்பத்தி காலங்களில் அவர்கள் சொத்து வாங்குவார்கள். அந்த காலங்களில் வாங்கக்கூடிய சொத்து அவர்களுக்கு நிலைத்து நிற்கும். சரிங்களா? இப்ப பார்த்தோம்னா மகர லக்கணம் எக்ஸாம்பிளுக்கு, மகர லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதி செவ்வாய், சரிங்களா, 8ஆம் அதிபதி சூரியன், 12ஆம் அதிபதி குரு. இப்போ 4, 8, 12. இப்ப 4ஆம் வீடுங்கிறது வந்துட்டு மேஷம், அது வந்து சரம் வீடு. சரிங்களா? இப்போ 8ஆம் அதிபதி சூரியன், அது வந்து ஸ்திரம் வீடு. ஓகேங்களா? அப்போ 12ஆம் அதிபதி குரு, அது வந்து உபய வீடு. அப்போ எந்த ஜாதகத்தில், சரிங்களா, இந்த மகர லக்கணம் மேஷத்துல வந்துட்டு சூரியன் உச்சமா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இவர் 8ஆம் அதிபதி யாரு? சூரியன். அவர் வந்துட்டு என்னது அங்க இது ஸ்திரம் வீடு. சரிங்களா? அப்போ இந்த ஜாதகர் எந்த காலகட்டத்தில் சொத்து வாங்குவாரு, அந்த சொத்து நிலையா இருக்கணும் அப்படின்னா எப்ப வாங்கணும் அப்படின்னா அந்த 8ஆம் அதிபதியினுடைய சூரியனுடைய தசா புத்தி, சூரிய தசா சூரிய புத்தி காலங்களில் சொத்து வாங்கினார் என்றால் அந்த சொத்து நிலையானதாக இருக்கும். அவர் ஆண்டு அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்களை பெறுவார். இது போன்று நல்லதொரு பதிவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.